ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான ஆனி மாத அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய அடிப்படையில் ரிஷபராசி நேயர்கள் சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை பற்றியும் பாதிப்புகளை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையுமே சிறப்புமிக்க ஒரு அமாவாசை தான். அதிலும் ஒவ்வொரு அமாவாசையிலுமே நம்ம செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறதும் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதும் தான். இதை யார் முறைப்படி ஒருத்தர் செய்துட்டு வராங்களோ அவங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசைகள் வந்து சிறப்பாக கிடைத்து அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், என்ன தானங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசை பார்த்திங்கன்னா சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்க. மாதம் மாதம் அமாவாசை வருது தான், ஆனாலுமே அதுலேயுமே சிறப்பான அமாவாசை அப்படின்னா தை, ஆடி மற்றும் மாசி அமாவாசையை தான் நம்ம சொல்கிறோம். இதில் இருக்கக்கூடிய சிறப்புகளை காட்டிலும் மற்ற அமாவாசைகளுக்குமே சிறப்பு இருக்குது. பொதுவாக அமாவாசை அப்படின்னா முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபாடுகள் செய்யணும், தான தர்மங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை செஞ்சால் அவங்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கையோடு தான் காலங்காலமாக இந்த விஷயத்தை வந்து செய்துட்டே இருக்காங்க. ஆனால் அந்த ஆனி மாத அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பு வாய்ந்தது, தனித்துவமானது அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மாதத்தில் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரைக்கும் இந்த ஆறு மாதமுமே உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஆனி மாதம் கடைசி மாதம், ஆறாவது மாதம், உத்தராயண புண்ணிய காலம் நிறைவு பெறக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இல்லையா, அப்போ அவ்வளவு சிறப்புகளானது இந்த அமாவாசைக்கு இருக்குது. அதாவது அமாவாசையில் இந்த நாளில் தீராத சாபங்கள் இருக்குது, பாவங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க, அது நீங்கிடும். ஏன்னா புனிதமான ஒரு நாள். ஒரு சில குடும்பத்தில் காலங்காலமாக தீவினைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தை சூழ்ந்து சுழட்டி சுழட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து விலகிறதுக்கு இந்த அமாவாசை தவிர வேறு நாளே கிடையாதுங்க. ஏன்னா இந்த அமாவாசையில் நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாவே போதும், சிறப்பாக இருக்கலாம். எல்லா நல்ல காரியங்களிலும் ஏற்படக்கூடிய தடையெல்லாம் வீ நீங்கிடும். குடும்பத்தில் விபத்துக்கள் கூட அடிக்கடி ஏற்பட்டுட்டு இருக்கும். ஸோ கொடிய பாவங்கள் தீர பிரார்த்தனைகள் வணங்குறதுக்கு இந்த ஒரு நாள் தவிர வேறு எதுவுமே இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் கொடிய பாவங்கள் தீரணும் அப்படின்னா பித்ருக்களை மட்டும்தான் வழிபாடு செய்யணும். ஸோ இந்த நாளில் ஆற்றங்கரை, குளத்தங்கரை இருக்கக்கூடிய இடங்கள்லாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறது சிறப்பானது. கட்டாயமாக வந்து செய்யுங்க. இது செய்கிறதுனால எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு வந்து துணை புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடும். இது மாதிரி இல்லாமல் இந்த நாளில் ஒரு சில நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யணும். அதாவது தானங்கள் செய்கிறது, அன்னதானம் கொடுக்கறது, ஆடை தானம் கொடுக்கறது, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறது அவ்வளவு நல்லது.
அதுவும் குறிப்பாக இந்த நாளில் நம்மளுடைய நேர்மறை சக்திகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு மாவிலை வீட்டில் கட்டி நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடுகள் செய்யலாம். புரோகிதரை வீட்டுக்கு அழைத்து கூட எள்ளும் நீரும் வந்து நீங்கள் இறைக்கலாங்க, தர்ப்பணம் செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவங்க வாழைக்காய், அரிசி, பருப்பு இதெல்லாம் வந்து தானமாக கொடுங்க. முடிஞ்சால் தானத்தில் சிறந்த தானம்னு சொல்லக்கூடிய அன்னதானத்தை வந்து செய்யுங்க. நாலு பேருக்காவது அன்றைய தினம் உங்களுடைய கைகளால் வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது பார்த்திங்கன்னா எல்லா பாவத்தையும் வந்து போக்கி கொடுத்துடும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா பாவங்கள் நீங்கி முன்னோர்களுடைய ஆசி கட்டாயமாக வந்து கிடைக்கும். ரிஷபராசி நேயர்கள் யாராவது இந்த வீடியோ காணொலியை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமாவாசையில் செய்யுங்க. உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து புண்ணியங்கள் வானது சேர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு இது ஒரு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாளில் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்க. ஆனால் இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்க போகுது. எப்போதுமே பேச்சாலேயே கவர்ந்திழுக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள் அப்படின்னா அது ரிஷபராசி நேயர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இந்த டைமில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஸோ அத்தியாவசிய செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆடம்பர செலவுகள் கூட அதிகரிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்தில் வேறு இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு பணம் வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் பல வழிகளில் வந்து செலவு செய்வீங்க. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும், உங்களால் சமாளிக்க முடியாத அளவுக்கு. ஆனால் பணம் வரும். அந்த செலவுகளை நீங்கள் செய்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தோடு தான் அந்த பணம் வரும் உங்கள் கைக்கு. ஒரு சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வந்து அமையறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. வீண் விரயங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு சுபகாரியங்களை நீங்கள் செய்துக்கோங்க, அதுதான் நல்லது. அப்போ தான் உங்களுக்கு தேவையில்லாத செலவு வந்து ஆகாமல் இருக்கும். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கடகத்துக்கு புதன் வந்து போக போகிறாரு. ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா மாறிடுவார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். தனாதிபதியாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் விளங்கக்கூடிய புதன் சகாயஸ்தானத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா சூப்பராகவே இருப்பீங்க. அடுத்து நீங்கள் அந்த டைமில் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். கொடுத்த வாக்கை நிச்சயம் காப்பாற்றுவீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. உடல்நலமும் வந்து உங்களுக்கு சீராகி நல்ல உற்சாகம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அண்ணன் தம்பிங்கெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கும். அது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. பாக பிரிவினைகளுக்காக எடுத்த முயற்சிகள் கூட இப்போ உங்களுக்கு பலன் கொடுக்கும். நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு நிழல்கால தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுப்பாங்க. வருமானம் உயர்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். என்ன செஞ்சால் நம்மளுடைய வருமானத்தை பெருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு இப்போ நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து செய்வீங்க. அதனால் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைவுமே ரிஷபராசினியர்களுக்கு வந்து இருக்காது. அதே போல் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறமா வராரு. எங்கே வராரு? உங்கள் ராசிக்கே வராரு. ராசி அதிபதி ராசிக்கு வந்தக்கூடிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு அற்புதமான நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே வந்து செய்ய முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை வந்து உயர ஆரம்பிக்கும். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. மேலதிகாரிகளுடைய சப்போர்ட் வந்து ஃபுல்லாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். கேட்ட இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பளம் அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ கடனாக கொடுத்த பணம் கூட உங்களுக்கு திருப்பி கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் வந்து மாற்றம் பெறும், நல்லாவே இருப்பீங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக இருக்கும். அவங்களுக்காக நீங்கள் சேவிங்ஸ் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த டைமில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இதனால் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். திருமண தடை இருக்கக்கூடியவங்க அதை எல்லாத்தையும் வந்து முறியடிக்க போகிறீங்க. திருமண தடை நீங்கி உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து தொடங்கலாம். ஏன்னா பல வழிகள்லையும் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க போகுது. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. இந்த டைமில் உங்கள் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. மின்சாதன பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆபரணங்கள் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. கரைந்த சேமிப்புகளை எல்லாம் ஈடுகட்டக்கூடிய ஒரு நேரத்தை நீங்கள் நெருங்கிட்டு இருக்கீங்க. ஸோ இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். சேமிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களும் அப்படி தான் எதிர்பார்த்த எல்லா பலன்களையும் நீங்கள் இப்போ வந்து பெறுவீங்க. பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனியை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வந்து பார்க்குறாருங்க. சனியோடு ராகுவும் வந்து கூட்டு சேர்றாங்க. ஸோ இந்த கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து செயல்படணும். ஏன்னா ஆரோக்கிய தொல்லைகள் வந்து ஏற்படும். ஆரோக்கிய தொல்லை ஏற்படும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மருத்துவ செலவு வந்துடும். அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையை வந்து பார்த்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. கடன் சுமை காரணமாக வாங்கிய இடத்தையோ அல்லது ஒரு வீட்டையோ நீங்கள் விற்க வேண்டிய நிலை கூட வந்து இருக்கும். கடன் பிரச்சனை காரணமாக அதை நீங்கள் செய்ய வேண்டி இருக்கும். ஆனால் எதிர்காலத்தை பற்றின பயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த எதிர்கால பயம் வந்துடுச்சு அப்படின்னா நிகழ்காலம் சிறப்பாக இருக்காது. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே வந்து சிறப்போடு இருக்கிறதுக்கு நமக்கு கிரக அமைப்புகளும் சாதகமாக இருக்கணும். ஸோ எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பயந்துட்டீங்க அப்படின்னா இந்த காலத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷத்தையும் நீங்கள் கூடவே இழக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இது போன்ற நேரங்களில் உங்களுக்கு யோக பலம் பெற்றக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக சனி பகவானுக்கு உரிய வழிபாடுகளை வந்து செய்யுங்க. ஒரே ஒரு முறையாவது செய்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் நவ கிரகங்கள் இருக்கக்கூடியவரை நீங்கள் போய் வழிபாடுகள் செய்யலாம். சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். அவருக்காக நீங்கள் எள் தீபம் போடுறது, சனிக்கிழமையில் அசைவத்தை தவிர்க்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்யுங்க. நிறைய சக்ஸஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படி தான் நிறைய திருப்பங்கள் வந்து ஏற்பட போகுது. வியாபாரம், தொழில் இப்படி எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகள் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். கலைஞர்களுக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். அதே போல் மாணவர்களுக்கும் அப்படி தான் நிறைய ஆதரவு வந்து கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் சேமிப்பானது உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய பேரில் நீங்கள் சொத்துக்கள் வாங்குற அளவுக்கு நீங்கள் வந்து சேமிப்பீங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு அற்புதமான ஒரு நேரமாக ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ அமாவாசைக்கு அப்புறமா எல்லா நலன்களும் பெறக்கூடியவர்களை ரிஷபராசி நேயர்களும் ஒருவராக இருக்கிறீங்க. கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அமாவாசையில் வழிபாடுகள் செய்கிறதை தாண்டி தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே அமையும்.
இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரங்கள் தாங்க. மறக்காமல் அதையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.